ஹை கைஸ், ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நீங்கள் ரொம்ப யோசிச்சுட்டே இருக்கீங்களா? ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னா, இல்லைப்பா முடியல, இல்லை அது அதுவாக இருக்குமோ, இதுதான் ரீசனாக இருக்குமோ அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்படின்னா அந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. ஸோ நிச்சயமாக பாருங்கள். ஸ்டாப் Overthinking, இதுதான் இந்த வீடியோவோட டைட்டிலாக இருக்க போகுது. அண்ட் இந்த இடத்துல வந்து நான் இதனால தான் இந்த ரீல்ஸ் வச்சு இல்லை அப்படிவா இருக்கும் அந்த மாதிரி நீங்கள் சொல்கிறீங்களா? அப்போ நிச்சயமாக அந்த வீடியோ உங்களுக்கு தான். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது இப்படி பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு நிச்சயமாக தெரியும். அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி வைங்க. ஸோ that அவங்களும் இந்த ஒரு வீடியோவை பார்த்துட்டு அந்த விஷயத்த மாற்றிப்பாங்க. ஏன் இதை மாற்றணும் அப்படின்னு பார்த்துருக்கீங்களா? ஸோ ஏன் இதை மாற்றணும் அப்படின்னா, ஓவர் திங்க் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும்னா, உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸோ ஆன்சைட்டியோ இல்லைனா மிஸ்டு ஆப்பர்ச்சுனிட்டியாகவும் மாற வாய்ப்பு இருக்குது. ஏன் இதெல்லாமே நடக்க வாய்ப்பு இருக்குன்னா, நீங்கள் நினச்சிக்கிட்டே ஒன்று நினச்சிக்கிட்டு போகும்போது அது நடக்கலைன்னா நீங்கள் என்ன ஆகுறீங்க, ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஃபெயிலியர் வரும். அந்த ஃபெயிலியர் உங்களால் ஃபேஸ் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதனால நீங்கள் அந்த ஒரு விஷயத்தை ஏற்றுக்கோங்க. ஏற்றுக்கிட்டு அதை நோக்கி நடந்துட்டு போங்க. ஒன்றே ஒன்று மட்டும் நல்லா தெரியும் கைஸ், யூனிவர்ஸ் எப்போவுமே உங்களுக்கு ஒரு கெட்டதை தரணும்னு தரவே தராது. அதை விட பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி தரணுனால தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி உங்ககிட்ட இருந்து எடுக்கும். இதை நீங்கள் எல்லாருமே ரியலைஸ் பண்ணியிருக்கீங்களான்னு எனக்கு தெரியாது, பட் இதுதான் உண்மை. இதை நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. நீங்கள் லா ஆஃப் அட்ராக்ஷன் நீங்கள் படிக்க ஆரம்பிங்க, இல்லைனா சக்ஸஸ்ஃபுல் பர்சன் ஆகிறதுக்கு எப்படின்னு படிக்க ஆரம்பிங்க. இந்த டைலாக்கை யாராவது ஒரு பெரிய ஆள் சொல்லியே தருவாங்க. ஸோ இதை நீங்கள் ஃபாலோ கண்டிப்பாக பண்ணலாம். ஸோ நீங்கள் எப்போ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அப்போ பார்த்து உங்களுக்கு சோதனை வரும் இல்லையா? அது ஏன்னா உங்களை டெஸ்ட் பண்ணுறதுக்காக மட்டும்தான். அந்த டெஸ்ட் பண்ணுறதுனால நீங்கள் என்னவா ஃபீல் பண்ணுறீங்க, பிரேக் ஆகிறீங்களா இல்லைனா அடுத்து முயற்சி எடுக்கிறீங்களா, இன்னும் பெருசாக வளர்றீங்களான்றதை பார்க்கறது மட்டும்தான் அந்த யூனிவர்ஸ் டெஸ்ட் பண்ணும். அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யார் யாருக்கெல்லாமே கிடைக்குது அப்படின்னு பாருங்கள். So understanding overthinking. So over திங்கிங்னா என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, constantly analysing situation without taking action. So அதாவது ஒரு பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அப்புறம் பார்த்தா லாக்டவுன் வந்துருச்சுப்பா, ச்சே நல்ல காலம் நான் தப்பிச்சேன், இல்லைன்னா மாட்டிகிட்டு இருந்திருப்பேன் தெரியுமா, எனக்கு இருக்கிற சம்பளமே போதும், இந்த சம்பளத்தை வச்சு என்னால் இந்த மாதம் ஓட்ட முடியுது, இந்த மாதிரி நீங்கன்னா அப்படியே ஓட்டிக்கிட்டே தான் இருக்க முடியுது. அந்த ஒரு கட்டத்தை நீங்கள் தாண்டி போகணும்னு நினச்சிங்கன்னா முடியுமா? நிச்சயமாக முடியாது. நீங்கள் ஒரு ஆக்ஷன் எடுங்க, உங்களோட ஜாப்லேயே இருங்க, இருந்து பண்ணிக்கிட்டே இருங்க. அதுக்கு ஒரு இம்ப்ரூவ் வேணும் இல்லையா? அந்த இம்ப்ரூவ்மெண்ட் நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்க? உங்களோட ஸ்கில்லை அப்டேட் பண்ணுறீங்களா? உங்களுக்கு ஒரு புது ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணீங்களா? உங்களோட காம்படிட்டர், அதாவது உங்கள் ஆஃபீஸ்லேயே உங்களோட கொலீகோ, உங்களோட மேனேஜரோ, உங்களோட சீனியர் பர்சன்ஸ் என்ன பண்ணுறாங்க, அந்த ஒரு கேப்பபிலிட்டி உங்ககிட்ட இல்லையா? ஒரு ஆட்டிடியூடு கம்மியாக இருக்கா? உங்களுக்கு ஒரு ஸ்கில்லு கம்மியாக இருக்கா? அந்த மாதிரி பார்த்துட்டு அதை இம்ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக ஒரு பெரிய பூம் ஒன்று கிடைக்குங்க. அந்த ஸ்கில்லை நீங்கள் டெவலப் பண்ணும்போது பெரிய ஆள் போயிடுவீங்களா? ஒரு சில பேருக்கு கிடைக்கும் சான்ஸ், ஏன்னா அதை மட்டும் தான் அவங்க மிஸ் பண்ணிப்பாங்க, அது கிடைச்சிடும். மீதி இருக்கவங்களுக்கு அதை விட கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகுங்க. அடுத்து மீதி இருக்கிறவங்களுக்கு அதை விட இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகுங்க. இந்த மாதிரி நீங்கள் மாற்றி மாற்றி எல்லாத்தையுமே நீங்கள் பண்ணும்போது உங்ககிட்ட பர்ஃபெக்ஷன் மட்டும்தான் இருக்கும். நிச்சயமாக உங்களுக்கு அதை விட வேறு லெவலில் தான் உங்களுக்கு ஒரு இன் இன்க்ரிமெண்ட்டோ இல்லைனா உங்களுக்கு ஒரு சீனியாரிட்டியோ நிச்சயமாக உங்களுக்கு தருவாங்க. ஸோ அதுதான். ஸோ செகண்ட் பாயிண்ட்டு ஓவர் திங்கிங்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, replying past mistakes or worrying about future. அதாவது என்னென்னு சொல்லுவாங்கன்னா, அப்போ அப்படி நடந்துச்சு பார்த்தீங்களா, அதனால தாங்க இப்படி ஆகுது, இல்லை இனிமேல் இப்படி நடந்துருமோ அப்படின்னு நினைக்கிறாங்களே, அதனால தாங்க இப்படி ஆகிடும் அப்படின்னு சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. இவங்களால எந்த ஒரு விஷயத்தையும் ஃபர்தராக ப்ரொசீட் பண்ண மாட்டாங்க. இல்லைனா அவங்க அப்படி சொல்லிவிட்டு இவங்க இந்த பக்கம் வந்துட்டு இவங்களோட ரியல் லைஃப்பில் வரும்போது ஓகே ஓகே இந்த விஷயத்த மட்டும் தான் ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பாங்க. இதை தவிர்த்து ஒரு சேஞ்ச் கொடுக்கலாம், ஒரு எஃபர்ட் போடலாம், இது ஏதோ ஒரு லைஃப்பை சேஞ்ச் பண்ணும், நம்மளோட லைஃப்பில் ஒரு இம்ப்ரூவ் பண்ணணும் எல்லாமே எதுவுமே பண்ணவே மாட்டாங்க. அப்படியே தான் போவாங்க. ஸோ திங்கிங், அதாவது தாட்ஸ் லெவல்லையுமே அவங்களோட விஷயம் இப்படியே தான் இருக்கும். ஸோ இது வந்து என்ன ஆகும்னா, நம்ம முன்னாடியே பார்த்துருந்தோம், ஒரு ஸ்ட்ரெஸ் தர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் நினச்சிக்கிட்டே இருக்கேன், என்னால் இது பண்ண முடியல, ஒரு ஸ்டார்ட்டே கொடுக்க முடியல, கிக் ஸ்டார்ட்டே கொடுக்க முடியல, நான் போயிட்டுருக்கேன், ஆனால் என்னால் ஒரு பெரிய விஷயத்தை சாதிக்கவே முடியல அப்படின்னா நிச்சயமாக அவங்க திங்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதுவும் தேவையில்லாத விஷயத்தை தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் ஒரு டிசிஷன் உங்களால் எடுக்க முடியுமானா, ஆப்வியஸாக இத்தனை இது யோசிச்சுட்டு இருப்பீங்க இல்லையா? எதுக்காக யோசிப்பீங்கன்னா, சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிறதுக்கு யோசிக்க மாட்டீங்க, எப்படி ஆப்போசிட் சைடில் போகலான்றதை தான் யோசிப்பீங்க. அதே மாதிரி உங்களோட கான்ஃபிடென்ட்டும் அதே மாதிரி செல்ஃப் டவுட்டுமே அதிகமாகும். ஸோ கான்ஃபிடென்ட் வந்து நிச்சயமாக குறைஞ்சி போகும், செல்ஃப் டவுட் வந்து அதிகமாகிடும். ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாமே நீங்கள் அவாய்ட் பண்ணணும்னா இந்த ஓவர் திங்கிங்கிறத நீங்கள் கம்மி பண்ணணும். அப்போ நான் எப்படி கரெக்டாக திங்க் பண்ணணும்னா, எஸ், இதுக்கு தான் நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம் ஸ்விட்ச் வேர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு. இதுக்கு இந்த ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இது இப்படி தான் நடக்கும், ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ நான் இங்கே ஐ பட்டனில் தரேன், ஐ பட்டனில் பாருங்கள். அந்த வீடியோவில் உங்களுக்கு ஸ்விட்ச் வேர்ட்ஸ் எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு கிளியராக சொல்லியிருப்போம். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள், நான் இந்த இடத்துக்கு போனால் நான் தோற்றுறேன் அப்படின்னு நம்ம சொல்லாமல், நான் அந்த இடத்துல போனால் வின் பண்ணுறதுக்கு கொஞ்சோண்டு சான்ஸ் தான் இருக்குது இப்படின்னு சொன்னீங்கன்னா கூட வின் பண்ணுறதுக்கான சான்ஸை நீங்கள் நோக்கி போயிட்டுருக்கீங்கன்றது தான் உண்மை. அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். அதை கான்ஃபிடென்ட்டாக வச்சு நீங்கள் என்ன தேவையோ அதை பார்த்து இம்ப்ரூவ் பண்ணிங்கன்னா எஸ், நிச்சயமாக இம்ப்ரூவ் பண்ணுவாங்க. ஆனால் அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, நான் குட்டியாக வின் பண்ணுறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது, ஸோ அந்த சான்ஸை நான் யூஸ் பண்ணிக்கணும்னு பார்க்குறேன் அப்படின்றது, அதை தான் இந்த யூனிவர்ஸ் லிசன் பண்ணிகிட்டே இருக்கும். நீங்கள் வின் பண்ணுறதை மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்க போகிறீங்க. ஸோ அதனால் நிச்சயமாக வின் பண்ணுறது தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வின்னு குட்டி வின்னோ பெரிய வின்னோ, ஆனால் வின் வின்னு தான் உங்களுக்கு. டே ஒன்னில் உங்களுக்கு அது டூ பர்சன்டேஜாக இருக்கலாம், ஆனால் டே டென்னில் பார்த்தீங்கன்னா அது டுவெண்ட்டி பர்சன்டேஜாக இருக்கும். டே ஹண்ட்ரடில் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். அதாவது நீங்கள் எங்கே இருந்தீங்களோ அதை விட இரநூறு மடங்கு விட நீங்கள் அதை பெருசாக ஆக்கியிருக்கீங்க. ஸோ அதனால் நிச்சயமாக உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் இதாக இருக்கும். ஸோ இதை எப்படிப்பா நான் நிறுத்துறது, நீ வாட்டி ரொம்ப பேசிக்கிட்டே போகிற, லென்த்தாக போகுது வீடியோ, கொஞ்சம் கம்மி பண்ணி எனக்கு சொல்லி இதை எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் வந்து Focus பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயத்தில் Focus பண்ணுங்கள். அது வந்து உங்களை ஓவர் திங்கிங்லேருந்து கண்ட்ரோல் பண்ணும். ஸோ ஆக்ஷனை எடுங்க. ஒரு விஷயம் நடந்திருக்கா அதை Focus பண்ணி எடுத்துகிட்டு போங்க. சப்போஸ் ஃபஸ்ட்டு விஷயமே நீங்கள் ஒரு தாட் வந்திருக்கு, அந்த தாட்டே சக்ஸஸ்ஃபுல்லாக போய் முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் வேறு வேறு விஷயத்த யோசிக்க கூட தேவையில்லை இல்லையா? யோசித்து அதானுக்கான எஃபர்ட் நீங்கள் எடுக்க தேவையில்லை இல்லையா? அது அதுக்காக தான் ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஸோ செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா set a decision making the time limit. So நான் உட்காந்து யோசித்தேன், எனக்கு ஒரு மணி நேரத்தில் இந்த ஐடியா தான் வந்துச்சு அப்படின்னா அதை நோக்கி போங்க. ஸோ இதுவும் அதுவும் ரிலேட்டடாக தான் இருக்கும். ஸோ டைம் ரொம்ப நாள் இல்லை உங்களுக்கு, ரொம்ப வருஷம் இல்லை, ரொம்ப மாதம் இல்லை, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். அந்த காலம் வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு ஐடியாவும் இல்லை, எந்த ஐடியா இருந்துக்கோ அதை வச்சு நீங்கள் மூவ் ஆன் ஆகுங்க, ஏதோ ஒரு ப்ராக்ரஸ் கிடைக்கும். பட் ஆக்ஷன் எடுக்கணும், இங்கே இதுதான் முக்கியமான விஷயம். So practice mindfulness and present thinking. So இப்போ இருக்கிற நிலையில் உங்களுக்கு என்ன ஒரு இஷ்யூவோ ஒரு நீங்கள் நினச்சதுக்கு மாற்றி வருதோ அதுக்கு ஒரு டிசிஷன் எடுங்க, ஒரு திங்க் பண்ணுங்கள், அதுக்கான ஒரு தாட்ஸை போடுங்க, நிச்சயமாக அது மாறும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டேக் ஸ்மால் ஆக்ஷன்ஸ் இமீடியட்லி. நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா? ஸோ இங்கே ஒரு பிரச்சனை வருது, என்ன பண்ணலாம்? அப்போ அங்கேருந்து மூவ் ஆன் ஆகணும். மூவ் ஆன் ஆனீங்கன்னா என்ன ஆகும்? மூவ் ஆன் ஆகும்போது நிச்சயமாக அந்த பிரச்சனையும் உங்களை விட்டு மூவ் ஆன் ஆகும். எஸ், நாளைக்கு வரலாம், ஆனால் அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கும். இந்த மாதிரி நடந்துச்சு, அதனால நான் இப்படி நடக்க வாய்ப்பு இருக்குது, இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்போ இதுதான் இதுக்கான எண்ட் ரிசல்ட்டாக இருக்கும். இதெல்லாமே உங்களுக்கு தெரியும் இல்லையா? தெரியும் போது உங்களால் டிசிஷன் இன்னுமே ஸ்ட்ராங்காக எடுக்க முடியும். ஸோ அது உங்களுக்கு பலமாக இருக்கும். ஸோ அடுத்தது ரீஃப்ரேம் நெகட்டிவ் தாட்ஸ். ஸோ இதுதான் பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். அது எதனால் வந்துச்சு, அது எப்படி நம்ம முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். அண்ட் இதை எப்படிப்பா நான் வின் பண்ணுறது, திங்க் பண்ணுறதை நான் ஸ்டாப் பண்ணிடுறேன், ஆனால் அதை எப்படி வின் பண்ணுறதுன்னா ஒரு அஞ் நாலு பாயிண்ட் இருக்குது. இந்த நாலு பாயிண்ட் என்னன்னா, டேக் போல்டு ஆக்ஷன்ஸ். ஒரு ஆக்ஷன் எடுக்கிறீங்க, அது நல்லா தான் இருக்கும்னு நம்பி எடுத்தீங்கனாலே அது நிச்சயமாக பாதிக்கு மேலே சக்ஸஸ்ஃபுல்லாக தாங்க இருக்கும். So take bold action. So second, develop a growth mindset. நான் வளர்ந்துக்கிட்டே இருக்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும், இன்றைக்கி நான் இது பண்ணிட்டேன், நாளைக்கு இதை விட இன்னும் நல்லா பண்ணணும் அப்படின்ற மைண்ட் செட் எடுத்துகிட்டு வாங்க. So third, surround yourself with doers. So டூவர்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கு. டூவர்ஸ்னால் என்னென்னா சாதிச்சு முடிப்பாங்க இல்லையா, அவங்கள உங்களை சுற்றி வச்சுக்கோங்க. ஸோ அது எப்படி பண்ண முடியும், நானே இப்போ தான் சக்ஸஸ்ஃபுல் நோக்கி போயிட்டுருக்கேன், அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் எனக்கு கிடைக்க மாட்டாங்கன்னா, எஸ் நிச்சயமாக கிடைக்க மாட்டாங்க, எல்லாருக்குமே கிடைக்கவே மாட்டாங்க. பட் உங்களோட குருவோ நீங்கள் ஒருத்தவங்களை பார்த்து இன்ஸ்பயராக இருப்பாங்க இல்லையா, அவங்க சொல்கிறத கேளுங்க. அவங்க யூடியூப் சேனல் வச்சுருந்தாங்கன்னா அதை ஃபாலோ பண்ணுங்கள். அவங்க வந்து புக் எழுதியிருந்தாங்கன்னா அதை வாங்கி படிங்க. அவங்களோட லைஃப் ஸ்டைல் என்னன்னு சொல்லிட்டு தேடி கண்டுபிடிச்சி அதை ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்கள். அவங்களும் ஒரு கஷ்டத்தில் இருந்தால் மீண்டு வந்திருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி தான் நமக்கும் ஒரு கஷ்டம் இருக்கும். அந்த கஷ்டத்தை நம்ம எப்படி பிரேக் அவுட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பாருங்கள். அண்ட் ஃபிஃப்த்து சாரி ஃபோர்த்து பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் ஸ்மால் வின். ஸோ இந்த ஸ்மால் வின்னை நீங்கள் செலிப்ரேட் பண்ணும்போது என்ன ஆகும்னா, என்னால் இத்தனை வின்ஸை பார்க்க முடிஞ்சிருக்கு, ஸோ that நான் நிச்சயமாக பெரிய வின்னையுமே நல்லாவே செலிப்ரேட் பண்ணுவேன்ற ஒரு குட்டி உத்வேகம் உங்களுக்குள்ளேயே வந்துட்டுருக்கும். அதை தான் அந்த ஸ்மால் வின்னுக்கு நீங்களே ஒரு கிஃப்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் கைஸ், நீங்கள் திங்க் பண்ணுறதை ரொம்பவுமே கம்மி பண்ணும்போது உங்களோட திங்கிங் டிசிஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தேவையான விஷயத்துக்கு மட்டும் தான் இருக்கும். அது வந்து கரெக்டாக போய் முடிகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஸ்டடீஸ் வந்து நிறைய சொல்லுது. ஸோ நீங்கள் டிசிஷனே எடுக்கலையா அதுவும் தப்பு, ரொம்ப டிசிஷன் எடுக்கிறீங்களா அதுவுமே தப்பு. ஸோ கரெக்டான இடத்துல கரெக்டான டிசிஷன் எடுத்து போயிட்டு இருக்கணும். இது எப்படி பண்ணுறதுன்னு தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்ருக்கோம். அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு இந்த வீடியோ தேவைப்படுதுன்னா அவங்களுக்கு இதை அனுப்பி வைங்க, அவங்களுமே இதை பார்த்து யூஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. Thank you guys.